ஹாய் மக்களே, welcome back to our channel. Courtallam பற்றின டெய்லி அப்டேட்ஸ்க்கு நம்ம குற்றாலம் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Today's information about all falls update. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்திருக்க பிளேஸ் நம்ம மெயின் ஃபால்ஸ் தான் மக்களே. நேத்தும் இன்னைக்கும் நல்ல ரெயின். ஸோ வாட்டர் ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கு. டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கிளைமேட்ல ஃபால்ஸை பார்க்க ரொம்ப அருமையா இருக்கு. இன்னைக்கு டேட்ல மெயின் ஃபால்ஸ்ல குளிக்க அலோட் பண்ணலைங்க. ஸோ ட்ரிப் பிளான் பண்றவங்க லேட்டரா பண்ணுங்க. அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் வாங்க. இது குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸ். வழக்கத்துக்கு மாறா மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. மக்களே, ஃபால்ஸ்ல குளிக்கும் போது பார்த்து எல்லாரும் சேஃபா குளிங்க. இன்னைக்கு ஒருத்தருக்கு கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு. மக்கள் முதலுதவி செஞ்சு உயிரை காப்பாத்திருக்காங்க. என்டர்டைன்மெண்ட்ஸ் முக்கியம்தான், அதை விடவும் சேஃப்டி முக்கியம். ஸோ எல்லாரும் பார்த்து சேஃபா குளிங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. ரெயின் ஓவர் தான். ஸோ கிளைமேட் நல்லா குளு குளுன்னு இருக்கு. இன்னைக்கு டேட்ல மெயின் ஃபால்ஸ் அடுத்து ஃபைவ் ஃபால்ஸும் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? அப்படி விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இது குற்றாலம் புலி அருவி. குளிக்க அனுமதி. டே பை டே மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டு இருக்குங்க. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. Don't miss the season. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.